ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ இப்போ தான் ஒரு ஃபேஷியல் முடித்தேன். மணி 2 மணி ஆக போகுது. இப்போ போயிட்டு வீட்டில் புவாவுக்கு சமைக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து மண்டே, சரிங்களா? எப்பயுமே நம்ம மண்டே வந்து ரொம்ப பெருசாக பிஸியாலாம் இருக்க மாட்டோம், நார்மலாக தான் இருப்பேன். ஆனாலும் ஆஃபர் போட்டிருக்கனால ஒன்று ரெண்டு பேர் உள்ளே வந்து என்ட்ரி ஆகி என்ட்ரி ஆகி எப்போ வரைக்கும் இருக்குது, எப்போ வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு டவுட் கேட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணி விட்டு சில பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பண்ணி விட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். உடம்பு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, முன்னே இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. ஆனால் கிளைமேட் பார்த்திங்கன்னா சும்மா மரல் தூறலாகவே இருக்குது, சரிங்களா? செம்ம கிளைமேட்டாக தான் இருக்குது. லைட்டாக அப்படியே புள்ளி புள்ளியாக மழை பெய்கிறது, சரிங்களா? சரி, வீட்டுக்கு போயிட்டு சும்மா எல்லாம் தக்காளி, இது வாய்க்கு எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது காய்ஸ், எது வச்சாலும் பிடிக்க மாட்டேங்குது. அதனால சுருக்குன்னு தக்காளியை வச்சு சாப்பிட்டுட்டு சுட சுட அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கு வந்துடலாம். போகலாம். மொக்க போட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு போர் அடிக்கும். கரெக்டாக மணி 2 ஆக போகுது, சரிங்களா? போயிட்டு சமைச்சிட்டு வரலாம். சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு மண்டே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நைட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன். சரி, டாட்டா, பாய் பாய்.